Roll. Rolling sir.
அன்பு நண்பர்களே, என்னுடைய இனிய தோழர்கள், நண்பர்கள், இளைஞர்கள், எப்படி வேணாலும் சொல்லலாம். எங்கள் மனசுக்கு ரொம்ப நெருக்கமான இந்த மனிதர்கள் ஜேபியும் நம்முடைய சிறகனும் சல்மானுமாக என்கிட்ட வந்து ஒரு ரெண்டு நாள் முன்னாடி வந்து என்கிட்ட ஒரு விஷயம் சொன்னாங்க. அண்ணா, நீங்கள் வந்து உங்கள் மனசில் நாற்பது வருடமாக நீங்கள் இந்த கலை இலக்கிய பயணத்தில் இருக்கீங்க திருவண்ணாமலையில். உங்களுடைய மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு அபூர்வமான சில தருணங்களை வந்து நீங்கள் எங்களோட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு யோசிச்சு பார்த்தா அது ரொம்ப பயனுள்ள தேவையான ஒரு விஷயமாக நான் கருதினேன். அப்படி நான் வந்து ரொம்ப அபூர்வமான, ரொம்ப மனசுக்கு பிடிச்சமான பல நிகழ்வுகள் இருக்கு. இருந்தாலும் ஒன்று ரெண்டு நான் என் மனசுக்குள்ள அப்படியே அப்படியே ஓட்டி ஓட்டி பார்த்தேன் மனசுக்குள்ள. அப்படி நான் பார்க்கிற ஒரு மனசுக்குள் திரையோடிய ஒரு காட்சி வந்து ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாவது வருஷம் ஒரு டிசம்பர் மாதம் முப்பத்தொன்னாம் தேதி ஒரு மாலை ஐந்து மணி இருக்கும். திருவண்ணாமலையினுடைய தேரடி வீதியில வன்னியர் மடம்னு ஒரு மடம் இருக்கு. அந்த மடத்துல வந்து இலக்கிய இரவுன்னு ஒரு போர்டு இருக்கு. நாங்க ஒரு நிமிஷம் அப்படியே ஸ்டன்னாகி நிற்கிறோம். இங்கதான் நம்ம நிகழ்ச்சி நடக்குதா அப்படின்னு நான் பாக்குறேன். ஆனா அப்புறமா தான் தெரியுது, அதுல இருந்து ஒரு ஆயிரம் அடி தள்ளி ஏகே பில்டிங்னு ஒரு ஒரு கல்யாண மண்டபம். அந்த மண்டபத்துல ஒரு நிகழ்வு, அது கலையிரவு அப்படின்ற ஒரு பதாகையோடு அங்க இருக்கு. ஏன்னா நாங்க வடிவமைச்சு கொடுத்த அந்த பதாகை அங்க தொங்குது. நாங்கள் உடனே அங்கே போயிட்டு எங்கள் நண்பர்கள்லாம், நான், தோழர் அரசு, அதை போலவே விஜய்னு ஒரு ஓவியர் அவர், இமானுவேல் அப்படின்னு ஒரு ஒரு அவரும் ஒரு எங்களோட சேர்ந்த ஒரு பத்து பதினஞ்சு பேர் கொண்ட குழு, ஓவியர் ரவிவர்மா குமார், ரவிவர்மா, இப்படியான நண்பர்கள் ஒரு பத்து பேர் நாங்கள் போயிட்டு அந்த நிகழ்வுக்குள்ளே நுழையிறோம். அப்பொழுது அந்த அரங்கம் வந்து காலியாக தான் இருக்குது. நாங்கள் உடனே எங்களை வர்றதை பார்த்த உடனே நீங்கள் இந்த வேலைகள்லாம் செய்யுங்க அப்படின்னு சொல்லி எங்ககிட்ட ஒரு டீம் வந்து பண்ணிக்கிறாங்க. அந்த நிகழ்ச்சியை எடுத்து செய்கிறவங்க யாருன்னு பார்த்தோம்னா என்னுடைய அண்ணன் பத்திரிகையாளர் தராசு பே ரவிச்சந்திரன் வந்து இதை எடுத்து செய்கிறாரு. அவரோடு நம்முடைய அன்புக்குரிய தோழர் ஜோதி அவர்களும் ரெண்டு பேரும் தான் அந்த கலையிரவு என்ற வடிவத்தை அங்கே வந்து எடுத்து செய்கிறாங்க. நாங்கள் அந்த பெஞ்சு போடுறது, கூட மற்ற உதவிகளை செய்வது அப்படின்னு இருக்கிறோம். இந்த சூழலில் தான் யாரோ ஒருத்தர் வந்து வேகமா அந்த தோழர் ரவிச்சந்திரன்ட்ட சொல்றாங்க, தோழர் ஜோதிகிட்ட சொல்றாங்க, அங்க கே குணசேகரன் வந்து பாட்டு பாட போறாரு. அது ரொம்ப அப்போ வந்து இடதுசாரி மேடைகள்ல ரொம்ப ஃபேமஸான ஒரு ஆளு கே குணசேகரன். முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் நடத்தக்கூடிய அந்த இலக்கிய இரவுல அவர் பாட போறாருன்றது தகவல் தெரிஞ்ச உடனே இவங்க பதட்டம் அடைகிறாங்க. உடனே நாம பாட்டு பாட வைக்கணும் அப்படின்னு சொல்லி கலை இலக்கிய பெருமன்றத்தோடு தொடர்புள்ள ஒரு நண்பர், அவர் வந்து அண்ணா நகர்லயோ தேனிமலையிலயோ இருக்கார் நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி. அவருக்கு தகவல் யாரோ போய் அழைச்சிட்டு வந்து மேடையில் பாட வைக்க போறாங்க. இப்போ மாலை சரியாக ஆறு மணி. ஒரு தபேலா வாசிக்கக்கூடிய ஒரு நண்பர், ஒரு ஒரு இன்னொரு நபர், அடுத்து ஒரு எட்டு அல்லது ஒன்பது வயசு இருக்கக்கூடிய ஒரு சின்னஞ்சிறு சிறுமி, இவங்க மூணு பேர் வந்து அந்த மேடையில் நிற்கிறாங்க. சுத்தி பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு நூறு நூத்தி ஐம்பது பேர் கொண்ட பார்வையாளர்கள் வந்து அங்க அமர்ந்திருக்கிறார்கள். நான் சொல்றேன்ல, தமிழ்நாட்டின் மிக முக்கியமான ஒரு விஷயமாக கருதப்படக்கூடிய கலை இலக்கிய இரவு என்ற அந்த வடிவம் முதன் முதலாக இது வரலாற்றில் மிக பெரும் பதிவை செய்ய போகிறது என்று தெரியாமல் ஒரு குழந்தையை, ஒரு எட்டு வயது சிறுமியை அவர்கள் பாட வைக்கிறார்கள். அந்த சிறுமி பாட போகுதுன்னு தெரிஞ்சோன்னா நான் என்ன பண்றேன்னா பரவசம் அடைகிறேன். ஒரு முற்போக்கு மேடையில ஒன்று சர்வதேசிய கீதம் மாதிரியான ஒரு பாட்டை அந்த குழந்தை பாட போகுது, அப்படி அப்படி இல்லைன்னா வழக்கம் போல பாரதியார் பாடலை பாடுவாங்க. இந்த ரெண்டுத்துல ஏதோ ஒன்று அங்கே அந்த குழந்தை பாட போகுதுன்ற மாதிரி ஆடியன்ஸ் எல்லாம் எதிர்பார்ப்போடு காத்திருக்கிற பொழுது சரவண பொய்கையில் நீராடின்னு அந்த குழந்தை பாடுது. யாரும் முகம் சுளிக்கல, யாரும் வந்து ஏன் இப்படி ஒரு பாட்டு, ஒரு ஒரு ஆன்மீக பாட்டை, ஒரு பக்தி பாட்டை பாடுது இந்த குழந்தை அப்படின்னு யாரும் வருத்தப்படலை. என்னன்னு கேட்டா எல்லாரும் வந்திருந்த ஒரு நூறு நூத்தி ஐம்பது பேரும் அது முழுசும் அந்த பாடலை கேட்கிறவர்களாக, அதோடு ஒன்றிணைந்து ஆஹ் ஏந்து போகிறவர்களாக அந்த பாடலை அந்த சிறுமி பாடும் பொழுது எனக்கு அப்ப என்ன தோணுச்சுன்னா, சர்வதேசிய கீதமாக, அதாவது பாட்டாளி வர்க்கத்தினுடைய பாடல் ஒண்ணு இருக்கு, பட்டினி கொடுஞ்சிறைக்குள் பதறுகின்ற தோழர்கள் பாரிற் கடையரே எழுங்கள் வீறு கொண்ட தோழர்கள் அப்படின்னு ஒரு பாட்டு. அது சர்வதேசிய கீதம் மாதிரி கலை இலக்கிய பெருமன்றத்தினுடைய கலை இலக்கிய இரவு என்ற வடிவத்தினுடைய ஒரு சர்வதேசிய கீதமாக அந்த குழந்தை பாடிய சரவண பொய்கையில் நீராடி என்கிற பாடல் எனக்கு வந்து மனசுல ஆழமா பதிஞ்சிடுச்சு. நான் வெளியூர்களுக்கு அல்லது பேருந்து பயணத்தில் போகிற பொழுது எங்கேனும் அந்த பாடல், சுசீலா அம்மா பாடக்கூடிய அந்த சரவண பொய்கையில் நீராடி என்கிற பாடலை நான் கேட்கிற பொழுதெல்லாம் எனக்கு கலையிரவில் அந்த குழந்தை பாடிய அந்த சர்வதேசிய கீதம்தான் என் மனதில் ஒலித்து மிக பிரம்மாண்டமான ஆழமான பொருண்மை மிகுந்த ஒரு பாடலாக நான் கருதுகிறேன். இது வந்து என் வாழ்க்கையில நான் மறக்க முடியாத ஒரு தருணமாக நான் பார்க்கிறேன். அதை போலவே பொதுவாக நாற்பது வருடங்களுக்கு முன்னால புத்தாண்டு, ஆங்கில புத்தாண்டு கொண்டாடுவது என்பது இன்னைக்கு வரையிலும் ஒரே விஷயம்தான். ராத்திரி பன்னெண்டு மணி வரையிலும் வெயிட் பண்ணி உடனே நாம் என்ன பண்றோம், ஹாப்பி நியூ இயர் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் ஒருத்தர் சாக்லேட் கொடுத்து வாழ்த்து சொல்றதுன்னு ஒரு மரபு உலகம் முழுசும் இருக்கு. குறிப்பா காலனி ஆதிக்கம் எங்கெல்லாம் இருந்ததோ அந்த இடங்களெல்லாம் இந்த பழக்கம் இன்னும் நீடிச்சுன்னு இருக்கு. அப்படி ஒரு நாற்பது வருடங்களுக்கு முன்னால் இருக்கக்கூடிய இளைஞர்கள் அந்த மேடையில, பொது வெளியில மேடையில ராத்திரி பன்னெண்டு மணி ஆன உடனே அந்த நிகழ்ச்சியெல்லாம் முடிந்த உடனே ஒரு நிமிஷம் விளக்கெல்லாம் அணைச்சிட்டு ஒரு மெழுகுவத்தியை கொளுத்தி ஹாப்பி நியூ இயர் சொல்லிட்டு அதுக்கப்புறம் லைட்டு போட்டு எல்லாம் ஸ்வீட் கொடுத்து கலைஞ்சு போயிடுவாங்க. இப்படியாகத்தான் வந்து அந்த மேடை இருக்கும்னு நானும் நினைச்சு வந்தேன். ஆனா ஒரு மனிதர், மிக முக்கியமான ஒரு மனிதர், அவர் வந்து பன்னெண்டு அஞ்சுக்கு பேச ஆரம்பிச்சார். அந்த ஒரு நூறு இரநூறு பேர் முந்நூறு பேர் இருந்த அந்த சபையில இப்பொழுது அந்த கல்யாண மண்டபத்திற்கு வெளியே ரோட்ல ஆங்காங்கே பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து குழுமி இருக்கிற ஒரு நிகழ்வாக அது மாறியது. விடியும் காலை ஆறு ஆறு ஐம்பது ஏழு ஏழு மணிக்கு தான் அந்த நிகழ்வே முடியுது. அவர் பேசி முடிக்கிறார். இடையில ரெண்டு முறை அவர் இடைவேளை கொஞ்சம் கேப் விடுறாரு. எல்லாரும் போயிட்டு போய் டீ கீ குடிச்சிட்டு வாங்க, மறுபடியும் பேச போறேன்னு சொல்றாரு. அவர் பேசின தலைப்பு மதம் மனித குலத்திற்கு வாழ்வு தருமான. நாற்பது வருஷம் முன்னாடி பேசினாரு. இன்னைக்கும் அதே பிரச்சனை ஓடினுக்குது. பேசினவர் வேற யாரும் இல்லை, பெரியார்தாசன். அவ்வளவு அற்புதமான உரை. ஏன் வந்து கலை இலக்கிய இரவு திருவண்ணாமலையில் அந்த சின்னஞ்சிறுமி பாடியதிலிருந்து கால்கோல் கொண்டது என்று நான் சொல்றேன்னா, விடிய விடிய அதிகாலை ஐந்து மணியிலிருந்து ஆறு மணியாகி ஏழு மணி வரையிலும் ஒரு மனிதர் பேசுவதாக, கலை இலக்கிய நிகழ்வுகள் நடப்பதாக, மக்கள் அதை கண்டு ரசிப்பதான ஒரு வடிவத்தை முதன் முதலாக அந்த ஏகே பில்டிங் என்ற இடத்துல தான் கலை இலக்கிய மன்றம் அதை உருவாக்கியது. வன்னியர் மடத்துல ராத்திரி பன்னெண்டு மணியோடு அங்கே முடிஞ்சிருது. வழக்கம் போல ஒரு ஆங்கில வருடத்தை வரவேற்பதாக மட்டுமே நினைத்து அது முடித்த முடிக்கப்பட்டது. ஆனால் பெரியார்தாசன் இங்க பன்னெண்டு மணிக்கு மேலதான் ஆரம்பிச்சாரு. ஒரு சின்ன சிரிப்போடு தொடங்கினாரு. நீங்கெல்லாம் வெள்ளைக்காரன் பிள்ளைங்க போலகுது அப்படின்னு அவருடைய பாணியிலே பேசி, அப்புறம் கொஞ்ச நேரம் பொறுத்து நான் நகைச்சுவை நகைச்சுவைக்காக சொன்னேன், யாரும் தப்பா எடுத்துக்காதீங்கன்னு சொல்லி அதுக்கப்புறம் இந்த தலைப்புல பேச ஆரம்பிச்சாரு. இன்னைக்கு வரையிலும் பாடுபொருளாக இருக்கக்கூடிய ஒரு தலைப்பை தான் ஒரு ஆதாரமான மிக முக்கியமான ஒரு உரையை அவர் பேசினாரு. அதுதான் வந்து மனசுல நீங்காத இடம் பிடிச்சதாக நான் கருதுறேன் நண்பர்களே. அதை போலவே என் மனதிற்குள் நெருக்கமான பல விஷயங்கள் இருக்கிறது. நாங்கள் எல்லோருமே ஓவியர்களாக இருந்த காரணத்தினால நான் வந்து ஒரு எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு இளைஞர் மன்றத்துக்கு நான் ஒரு படம் வரைஞ்சி கொடுக்குறேன். அதை சென்னையிலிருந்து வந்த ஒரு கம்யூனிஸ்ட தலைவர் பார்த்துட்டு பிரமாதமாக வரைகிறார், இவர் யாருன்னு கேட்குறாரு. என்னை அறிமுகப்படுத்துறாங்க. அப்போ அவர் சொல்றாரு, நீங்கள் வந்து எங்கள் தலைமை அலுவலகத்துக்கு வந்து எங்களை வரைஞ்சி தர முடியுமான்னு கேட்குறாரு. நான் உடனே அதெல்லாம் நான் வரைய தெரிய தயாராக இருக்கிறேன், எங்கள் டீமே வரோம் அப்படின்னு சொல்கிறோம். ஒரு மாநாடு நடக்குது. அந்த மாநாட்டில் முதன் முதலாக எங்களை வந்து வரையறதுக்கு கூப்பிடுறாங்க. நாங்கள் போய் வரைகிறோம். வரைகிறப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்களுக்கு புதுசாக இருக்குது. ஏன்னா நீளத்திலும் காவியிலுமாகத்தான் அவர்கள் வந்து சோத்துல அப்போல்லாம் கம்யூனிஸ்ட் கட்சிகள் என்பது வரையும். ஆனால் நான் வந்து ஒரு இரும்பு மரப்பலகைகளான சட்டத்தை அடித்து கித்தானில் அடித்து அதில் தண்ணிலாம் மேலே போட்டு அது மேலே டிஸ்டர்பன்ஸ் சொல்லுவோம், அதை அடித்து வாட்டர் கலர் பெயிண்டிங்கில் வரைவோம். அது வரைகிற பாடுபொருள் என்பது மிக முக்கியமானதாக இருக்கும். உழைக்கிற மக்களை, நம்முடைய கலைகளை, நாட்டுப்புற கலைகளை, நாட்டார் நிகழ்வுகளை எல்லாம் உயர்த்தி பிடிக்கிறதாக நாங்கள் வரைந்த படங்கள் வந்து அந்த கம்யூனிச மட்டத்தில் இருக்கக்கூடிய அத்தனை தலைவர்களுக்கும் மிக பெரும் ஒரு ஒரு இன்பமான அதிர்ச்சியாக இருந்தது. ரொம்ப ஆச்சரியப்பட்டு போனார்கள். அதற்கப்புறம் தமிழ்நாடு முழுவதும் எங்கு நடந்தாலும் மாநாடுகள் நடந்தால், கம்யூனிஸ்ட் கட்சி மாநாடாக இருந்தாலும் சரி, அல்லது கலை இலக்கிய பெருமன்ற மாநாடாக இருந்தாலும் சரி, கலை இரவுகளுக்கானாலும் சரி, இளைஞர் மன்றம், மாணவர் மன்றம், மாதர் பெரும் மாணவர் அமைப்பு, மாதர் அமைப்பு, தொழிற்சங்க அமைப்பு, ஏஐடிசி போன்ற எல்லா இடங்களுக்கும் நாங்கள் வந்து வரைய ஆரம்பித்தோம். இப்படி நாங்கள் வரைகிறத பார்த்து ஒரு நாள் எங்கன்னா தருமபுரியில் நாங்கள் வரைந்த வரைந்த படத்தை பார்த்துட்டு, ஒன்றில் எப்படி வரைவோம் அப்படின்னா, அன்னைக்கு ஆளுங்கட்சியாக இருந்த தலைவருடைய படத்தை பிரம்மாண்டமாக வரைந்து வச்சிருப்பாங்க எல்லாருமே, அல்லது எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய ஒரு தலைவர் படத்தை தான் பிரம்மாண்டமாக வரைஞ்சி வச்சிருப்பாங்க. கீழே யார் அந்த பேனர் வச்சாங்களோ அவங்க படத்தெல்லாம் கீழே வரைஞ்சி வச்சிருப்பாங்க. ஆனால் நாங்கள் என்ன வரைஞ்சோம் அப்படின்னா, பொக்ரான் அணுகுண்டு, பொக்ரான் அணுகுண்டு போட்டால் இந்த நாடு வல்லரசாகுன்னு சொல்றாங்க. ஆனால் பக்கத்துல ஒரு விவசாயி கோணம் கட்டி அண்ணாந்து பார்க்குறான். ஒருவேளை வை ஒட்டிய வயிறோடு அண்ணாந்து பார்க்குற ஒரு காட்சி. ஒரு குழந்தை ஆட்டோவில் எலிமெண்ட்ரி, அதாவது ஹையர் செகண்டரி, அது என்ன சொல்றது, மெட்ரிகுலேஷன் படிக்கக்கூடிய ஒரு குழந்தை சீருடையோட இன்னொரு குழந்தை பார்க்கிறது. இந்த குழந்தை ஒரு ஒரு உழைப்பை சுமந்து ஒரு சுமந்து கொண்டு போகிற மாதிரி, ஒரு கல்லை சுமந்து கொண்டோ செங்கலை சுமந்து கொண்டோ ஏக்கத்தோடு அந்த குழந்தை பார்க்கிற மாதிரியான காட்சிகளை எல்லாம் வரைந்து வைத்த பிறகு அதை பார்த்த உடனே அந்த ஊர்களில் எவ்வளவோ பேனர் இருந்தாலும் இது தனித்துவமான ஒரு ஓவியங்களாக தெரிவதால அங்க இருக்கிற மீடியாலாம் வந்து உடனே பேட்டி எடுப்பாங்க. மதுரையில, திருச்சியில, சென்னையில ஜூனியர் விகடன்ல, ஆனந்த விகடன்ல வந்து ஒரு பெரிய ஆர்டிகளே போட்டாங்க. எல்லா இடங்களிலுமே வந்து பார்த்து கை கொடுத்து பாராட்டுற அளவுக்கு மிக முக்கியமான வேலையை நாங்கள் செய்தோம். அப்படி தருமபுரியில ஒரு மாநாட்டில் நாங்கள் வரைந்ததை பார்த்துட்டு அங்கே இருக்கக்கூடிய அப்போ பாட்டாளி மக்கள் கட்சியுடைய எம்பியா இருந்தார் ஒருத்தர், அவர் பேர் வந்து பூத்தா அருள்மொழின்னு நினைக்கிறேன். அவரு இது யாரு இதெல்லாம் வரைஞ்சதுன்னு கேட்டு அங்க இருக்கிற மாவட்ட செயலாளரான இளம்பரிதி என்கிற தோழர்கிட்ட போய் கேட்குறாரு. அது வந்து தலைமையிலேருந்து வராங்க அப்படின்னு அவங்கள நான் வந்து பயன்படுத்த முடியுமான்னா அவங்க வரமாட்டாங்கன்னு சொல்றாரு. இருந்தாலும் அவங்க நம்பர் கொடுங்க நான் பேசுறேன்றாரு. நீங்க ஒரு வார்த்தை முன்கூட்டியே சொல்லிடுங்க அப்படின்னு சொல்றாரு. நானும் உடனே என்ன பண்றேன், எனக்கு இளம்பரிதி ஃபோன் பண்ண உடனே நான் முடியாதுன்னு மறுத்துடுறேன். இவர் கரண்ட் எம்எல்ஏ எம்பியா இருக்கிறவரு எனக்கு பேசுறாரு, தயவு செஞ்சு நீங்கள் வரைஞ்சி கொடுங்க, எங்க ஐயா ரொம்ப விரும்புறாரு அப்படின்னாரு. நான் பார்க்கலான்னு சொல்லிட்டு நான் கட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் அவங்க வந்து எங்கன்னா திருவண்ணாமலை இருக்கக்கூடிய அந்த பொறுப்பாளர் இருக்காங்கல்ல, பாட்டாளி மக்கள் கட்சியுடைய பொறுப்பாளர் காளிதாஸ், பாண்டுரங்கன் ரெண்டு பேரும் எங்க என் வீட்டுக்கு வந்து ஐயா உங்களை கூப்பிடுறாரு, நீங்க வர முடியுமான்னு கேட்டாங்க. நான் அதை புரிஞ்சுங்க, நான் வர முடியாதுன்னு சொல்ல முடியல. அவங்க ரொம்ப ஒரு அன்பான வேண்டுகோளா வச்சதால வேற வழி இல்லாம சரி நான் வரேன்னு சொல்லிட்டு, அப்புறம் ஒரு அப்பெல்லாம் அம்பாசடர் கார் ரொம்ப ரொம்ப முக்கியமான கார் இது, அதில் என்ன அழைச்சின்னு போறாங்க. தைலாபுரம் தோட்டத்துக்கு உள்ள நுழையுது காரு. அந்த உள்ள திருவண்ணாமலையிலேருந்து வராங்கன்னு அவங்க அவங்களே உள்ள வந்துருங்கன்னு சொல்லி எங்களை அழைச்சின்னு போறாங்க. இதை மாதிரி ஒரு ரெண்டு மூணு சேர் போடுற சேர் போட்டிருக்கு, முன்னாடி ஒரு டிப்பா, அதுக்கு பின்னாடி ஒரு தலைவர் உட்காந்துக்கிறாரு, டாக்டர் ராமதாஸ் தான் அவரு. நாங்கள் போனோன்னே இவர் தான் திருவண்ணாமலை வந்திருக்காருன்னு வாங்க அப்படின்னு சொல்லி என்னை உட்கார வச்சுட்டு அந்த ஓவியங்களை பற்றிலாம் பேசுறாரு. பேசின உடனே நான் ரொம்ப நன்றிங்க ஐயா அப்படின்னு சொல்கிறேன். எனக்கும் நீங்கள் எங்கள் கட்சிக்கும் நீங்கள் வரைஞ்சி கொடுக்கணும்னு நான் கொஞ்சம் தயங்கினேன். அவர் புரிஞ்சுக்கினாரு, ஏன் எங்களுக்கெல்லாம் வரைஞ்சி தர மாட்டீங்களா, தொழிலாளி வர்க்கத்துக்கு தான் நீங்கள் வரைகிறீங்க, இது பாட்டாளி வர்க்கம் தானே அப்படின்னு சொல்கிறாரு. நான் வந்து இது உங்களுக்கு நிறைய பேர் இருப்பாங்க ஐயா, எங்களுக்கு கட்சியில் அவங்க என்ன ஒரு நாளும் நீ வரையணும்னு கூப்பிடல, எங்களுடைய சொந்த திருப்திக்காகத்தான் நான் போய் வரைஞ்சி கொடுக்குறேன் ஒவ்வொரு ஊருமா போய். அவங்க வந்து அவங்க கையில் காசு இல்லை, அவங்க கையில் இதை செய்கிற அளவுக்கு பணம் இல்லை, இருந்தாலும் நாங்களே இதை வந்து ஆர்வமாக செய்கிறோம், இது ஒரு இயக்கப்பணியாக நாங்கள் செய்கிறோம், அதனால இதை நீங்கள் அதை அப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னோன்னா அவர் புரிஞ்சினார். சரி, தனிப்பட்ட முறையில் நீங்கள் அரசியலுக்கு வேணாம், நான் நடத்துகிற பொங்கு தமிழ் மன்றம்னு ஒரு அமைப்பு, அந்த அமைப்பு நீங்கள் வரைஞ்சி கொடுக்கக்கூடாதா அப்படின்னாரு. அது கண்டிப்பாக நான் வரைஞ்சி தரேன்னு சொல்லி நான் வரைஞ்சி கொடுத்துட்டேன். அதோடு அவருக்கும் எனக்குமான உறவு முடிஞ்சிடுச்சு.
ஆனா மறுபடியும் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துல மீண்டும் அவரை நான் சந்திக்கிற ஒரு வாய்ப்பு உருவாகுது. அது என்னன்னா, திருவண்ணாமலையில ஒரு ரெண்டாயிரத்தி ஆறுல ஒரு தேர்தல் நடக்குது. அந்த தேர்தலில் கலை இலக்கிய பெருமன்றம் சார்பாக கம்யூனிஸ்ட் கட்சி எனக்கு ஒரு அன்பான வேண்டுகோள் வைக்கிறாங்க. அப்படி என்ன அப்படின்னா, தோழர் அரசு, ஸ்ரீதர், நீங்க மூணு பேரும் சேர்ந்து அந்த கலையிரவு மாதிரியே ஒரு ஒரு வடிவத்தில் ஒரு தேர்தல் பிரச்சார மேடையை நீங்கள் உருவாக்கி நடத்தி தர வேண்டும் அப்படின்னு கேட்குறாங்க. நீங்க குறுக்கீடு செய்யக்கூடாது, வேட்பாளர் மேடைக்கு வரக்கூடாது, நாங்கள் எந்த இடத்துலையுமே பிரச்சாரம் பண்றதாக இருக்காது. ஆனா நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்களோ அதை விட அதிகமான ஒரு கருத்து செறிவான விஷயத்தை நாங்கள் அங்கே கொடுப்போம் அப்படின்னு. எந்த நிர்பந்தம் இல்லை, நீங்க பண்ணுங்கன்னு சொல்லி என்கிட்ட அந்த இதை ஒப்படைக்கிறாங்க. நான் உடனே மிக அற்புதமான ஒரு மேடை உருவாக்கி காந்தி சிலை அருகில் அந்த மேடை வந்து அவ்வளோ ஒரு கலையிரவுக்கான எல்லா தகுதிகளோடும் அந்த அரசியல் பிரச்சார மேடையை நாங்கள் நடத்துகிறோம். ஒரு மூலையில சின்னதாக தேர்தல் பரப்புரை இயக்கம்னு வச்சுட்டோம். ஆனால் கலை இலக்கிய பெருமன்றத்தினுடைய கலை விழா அப்படின்ற மாதிரி ஏதோ ஒன்று போட்டோம். ஓ, திறந்தவெளி மேடை, சுற்றி ஜனங்க, ஒரு ஆயிரம் பேர் கொண்ட குழு அங்கே வந்து குழு குழுமி இருக்காங்க, மக்கள் குழுமி இருக்கிறாங்க. நிறைய நிகழ்த்து கலைகள் ஒவ்வொன்றா நடந்துகிட்டே இருக்குது. இப்போ அந்த மேடையில பேசுவதற்காக ஒரு சிறப்பு அழைப்பாளர் நான் கூட்டிருந்தோம். அவர் வேற யாரும் இல்லை, கவிஞர் அறிவுமதி. முதல் முதலாக திருவண்ணாமலையில் கலையிரவு தொடங்குற பொழுது எண்பத்தி ஆறுல அந்த கலையிரவுல வந்து ஒரு பேசின ஒரு மனிதர், அவர் மகத்தான மனிதர். அவர் நாங்கள் மறுபடியும் ரெண்டாயிரத்தி ஆறுல கூப்பிடுறோம். அதுக்கு வராரு. வந்து நான் வந்து தேர்தல் பிரச்சாரத்தெல்லாம் வரமாட்டேன், என்ன ஏன் கூப்பிட்டேன் அப்படின்றாரு. அதுக்கு ஒரு காரணம் இருக்குன்னு சொல்லி கூப்பிட்டோன்னா சரி அன்பின் மிகுதியால வந்துடுறாரு. எங்க மேல மிகுந்த, எங்கள் செயல்பாடுகள் மீது, எங்கள் ஓவியங்கள் மீது மிகுந்த ஆர்வம் கொண்டவர் வந்துட்டார். வந்து மேடையில ஒரு இருபது நிமிடம் தான் பேசினார். ஆனா சங்க இலக்கியம் பற்றியும் தமிழ் மரபு பற்றியும் தமிழுடைய இன உணர்வு, மொழி உணர்வு பற்றி, தமிழ் எவ்வளோ ஒரு அற்புதமான பாடுபொருள் கொண்ட மொழி, நாம் வந்து கொண்டாடப்பட வேண்டிய மொழி, தமிழ்னா எப்படி நமக்குள்ள ஒரு ஒரு திமிரும் கர்வம் வேண்டும் என்ற அப்படி அந்த டோன்ல பேச முடிகிறார். உடனே முடிச்சிட்டாரே, நாங்கெல்லாம் ஆச்சரியமா பார்க்குறோம். அப்ப அவர் சொல்றாரு, என்னோடு ஒரு தம்பி வந்திருக்கிறான், அவன் என்னுடைய நேரத்தை அவனுக்கு நான் பகிர்ந்தளிக்கிறேன், அவனை இந்த மேடையில் பேச அனுமதிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்றாரு. நான் உடனே பேசுங்கன்னு சொல்றோம். பார்த்தா அவர் வந்தவர் ஒரு சேக்குவரா பனியன் போட்டிருந்தார், கருப்பு கலர்ல. பேச ஆரம்பிச்சாரு. நான் பெரியாரின் பேரன், மார்க்சின் பெருந்தொண்டன் அப்படின்னு ஆரம்பிச்சார். பேசி முடிக்கிற பொழுது ஆயிரம், ரெண்டாயிரம், மூவாயிரம், ஐயாயிரம் ஜனத்திரர்கள் மத்தியில மிக பிரம்மாண்டமான ஒரு மணி நேரம் அவர் பேசி முடிச்சாரு. அப்படியே அந்த திருவண்ணாமலையே உறைந்து போயிடுச்சு, அப்படி இருந்தது பேச்சு. பேசி இறங்கின உடனே எல்லாரும் மிகச்சிறப்பான ஒரு பேச்சுன்னு கை கொடுத்து அவரை பாராட்டினாங்க. அவர் வேறு யாரும் இல்லை, சீமான் தான் அவர். அவர் முதன் முதலாக திருவண்ணாமலை மேடையில், கலைகளுக்கு பெருமன்ற மேடையில் ஏற்றிய அழகு அண்ணன் அறிவுமதி அவர்களுக்கு உண்டு. அவர் இப்ப பெரியார பெரியார் பணின்னு போட்டு வந்து பெரியாருடைய பேரன் சொன்னது, சேகுவாரா பணின்னு போட்டு வந்து காரல் மார்க்ஸுடைய தொண்டன் அப்படின்னு சொன்னதெல்லாம் இப்ப எங்க போச்சுன்னு தெரியல, வேற ஒன்னா பேசுறாரு. அது நம்ம தேவையற்றது, அது அப்புறம் பேசுவோம், அது அதுக்கான மேடை இது இல்லை. அதை போலவே இன்னொரு சந்தர்ப்பத்தில் அண்ணன் அறிவுமதி அவர்கள் என்னிடம் பேசுகிற பொழுது, உங்கள் ஓவியங்களை எல்லாம் நான் விடுதலை புலிகள் பிரபாகரனிடம் அடிக்கடி சு கூறியிருக்கிறேன். அவர் ரொம்ப ஆர்வமாக கேட்குறாரு, உங்கள் படங்களை எல்லாம் நீங்கள் ஒரு ஆல்பமாக போட்டு கொடுங்க அப்படின்னாரு. நாங்கள் அதெல்லாம் வரைஞ்சி வ வரையதோடு சரி, நாங்கள் அதை ஃபோட்டோ எடுக்கிறது இல்லைண்ணே, புகைப்படமாக எடுக்கிறது இல்லை அப்படின்னு சொன்னேன். அது தவற செய்யாதீங்க, நீங்கள் பண்ணி கொடுங்கன்னாரு. அப்புறம் நாங்கள் வரைந்த படங்களை எல்லாம் அதுக்கப்புறம் ஆவணப்படுத்தினோம். அந்த ஆவணப்படுத்தின படங்களை ஒரு தொகுப்பாக அவரிடம் கொடுத்தோம். அதை எடுத்துன்னு போய் நேராக காமிச்சிருக்காரு. இலங்கையில் ஈழத்தில் தமிழர்களுக்காக போராடி கொண்டிருந்த அந்த மகத்தான தலைவன் விடுதலை புலிகள் பிரபாகரனிடம் திருவண்ணாமலையில் ஓவியர்கள் மிக அற்புதமான அர்ப்பணிப்பு மிக்க ஒரு குழு இருக்கிறது, அவர்களை நீங்கள் பயன்படுத்த வேண்டும் என்று நான் சொல்லியிருக்கிறேன் என்று என்கிட்ட சொன்னார். நான் ஆச்சரியமா பார்த்தேன், நான் அதெல்லாம் உண்மையானா? ஆனால் யோசிச்சு பார்த்தோம்னா அவர் சொன்னது அத்தனையும் உண்மை. ஆமக்கறி உண்மையானு எனக்கு தெரியாது, ஆனால் இந்த ஓவியம் சம்பந்தமா அண்ணன் அறிவுமதி அவர்கள் சொன்னது முழுக்க முழுக்க உண்மை உண்மை என்பதை என்னால் உணர முடிகிறது. இப்படி என் மனசுக்குள் பசுமையான ஆழமான என் வாழ்க்கையில் பிரிக்க முடியாத விஷயமாக இந்த நிகழ்வுகள் அபூர்வமாக என் மனதில் பதித்து வைத்திருக்கிறேன். இன்று உங்களோடு அது பகிர்ந்து கொள்வதில் நான் மிகுந்த மகிழ்ச்சியும் சந்தோஷம் அடைகிறேன். ஏன்னா Thukalgal என்கிற இந்த இளைஞருடைய முயற்சி என்பது ஆக்கப்பூர்வமான காத்திரமான மிகவும் தேவையான விஷயங்களை இந்த தமிழ் கூறும் நல்லுலகுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்கிற மிகுந்த துடிப்புள்ள இளைஞர்களால் நடத்தப்படுவது. அவர்களிடம் இதை நான் மனதார மனமிட்டு பேசுவதற்கும் பகிர்ந்து கொள்வதற்கும் ஒரு வாய்ப்பாக இது அமைந்தது எண்ணி நான் பெருமிதம் கொள்கிறேன். இன்னொரு சந்தர்ப்பத்தில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.